வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சித் தலைவர் இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பு. அம்பலாங்கொடை துப்பாக்கி சூடு தொடர்பில் ரகசிய தகவல்கள். வருடாந்தம் ஒழுங்கு செய்யப்படும் சுனாமி ஒத்திகை பயிற்சி பருத்தித்துறையில் இடம்பெற்றது. நியூயார்க் நகரத்தில் வரலாற்றில் முதல் முறையாக முஸ்லிம் மேயர் ஒருவர் தெரிவு. இனி விரிவான செய்திகள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை புதுடில்லியில் இன்று சந்தித்துள்ளார். இதன்போது சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளனர். இந்திய இலங்கை கூட்டாண்மை, பிராந்திய ஸ்திரத்தன்மை, தொடர்புகள் மற்றும் பரஸ்பர முன்னேற்றம் தொடர்பில் இரு தரப்பினரின் அர்ப்பணிப்புகள் குறித்து பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்தியாவின் தலைசிறந்த தலைவர்களில் ஒருவராக அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டும் ஒருமுறை மீண்டெழுந்து நிற்பதற்கு தேவையான பயன்பெறும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்தியா மூலம் பெற்றுத்தந்தமைக்கு தலையீடு செய்தமைக்காக எதிர்க்கட்சித் தலைவர் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கையின் நீண்டகால பொருளாதார மறுமலர்ச்சியை திட்டமிடுவதற்காக இன்றைய காலத்தை பயன்படுத்துவது குறித்து பல கருத்துக்களை கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் முன்வைத்துள்ளார். நேற்று காலை அம்பலாங்கொடையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டவர் அம்பலாங்கொடை போரம்பு பிரதேசத்தைச் சேர்ந்த வருஷவிதான மிரந்த என்ற 54 வயதான நபர் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அம்பலாங்கொடை நகரசபை சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பட்டியலில் இவர் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இவர் வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் குற்றவாளியான கரந்தனிய சுத்தா என்ற நபரின் மைத்துனர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலைக்கு காரணம் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முந்தைய நாள் மீட்டியாகொடையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மீட்டியாகொடை மகதுர நளின் மற்றும் மற்றொருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்துக்கான பழிவாங்கலாக இருக்கலாம் என தற்போது தகவல்கள் வெளியாகி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்டியாகொடை மகதுர நளின் கொலையில் கரந்தனிய சுத்தாவின் தரப்பு மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் நேற்று கொல்லப்பட்ட மிருந்த எந்தவொரு மனித கொலைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கரந்தனிய சுத்தாவின் தரப்பை பழிவாங்கும் நோக்கில் மகதுர நளினின் தரப்பினரால் மிருந்தவின் கொலை நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சிசிடிவி காட்சிகளினூடாக ஒரு நபரை அடையாளம் கண்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியா பெருங்கடல் பிராந்திய நாடுகளின் முன்னாயத்த நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக வருடாந்தம் ஒழுங்கு செய்யப்படும் சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று காலை பருத்தித்துறை மெத்தடிஸ்ட் பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்றது. காலை 9:15 மணியளவில் சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதை தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட்டு உரிய அறிவுறுத்தல்களுடன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மருத்துவ வசதிகள், உணவு உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன.
வடக்கு இந்து மகளிர் கல்லூரியில் வகுப்பு வகுப்பாக மாணவிகள் பிரிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டதோடு கிராம மக்களும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஒத்திகையின் போது பாதுகாப்பாக நகர்ந்த மாணவிகள் இதன்போது சிலருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. காயமடைந்தவர்களை இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், பருத்தித்துறை போலீசார் ஆகியோர் ஏற்றி வந்து வட இந்து மகளிர் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலுதவி சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை அளித்துள்ளனர். இந்நிகழ்வில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம், இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, பருத்தித்துறை போலீசார், கடற்படை, இராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, பருத்தித்துறை மாநகர சபை தவிசாளர் மற்றும் உபத்தவிசாளர், கியூமெடிகா உட்பட பல்வேறு அமைப்புகளும் திணைக்களங்களும் பங்கேற்றிருந்தன. சுனாமி ஒத்திகையில் வடமராட்சி மெத்தடிஸ்ட் பெண்கள் கல்லூரியின் சுமார் 500க்கும் மேற்பட்டோரும் பொதுமக்கள் சுமார் 250 பேரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த ஒத்திகை வருடாந்தம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் தெங்கு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் மானியம் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிதாக தெங்கு பயிரிடப்படும் காணிக்கு நீர் வசதிகளை பெறுவதற்காக இந்த மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் 1 மில்லியன் கன்றுகளை வளர்க்கும் திட்டத்தோடு இணைந்து இந்த மானியம் வழங்கப்படவுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். துப்பாக்கி மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் முல்லேரியா பாரூன் ஜெயதிலக மாவட்டத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்த போது அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ரக துப்பாக்கியொன்றும் 9 தோட்டாக்களும் சுமார் 13 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 43 வயதுடைய வேவட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் 12 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்திலேயே இருப்பதாக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து அரசாங்கத்திற்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்துள்ளார். நாங்கள் இன்னும் எதையும் விவாதிக்கவில்லை. இது ஒரு கருத்து மட்டுமே. இதை செய்ய வேண்டுமானால் நீதி அமைச்சு போன்ற பிற அமைச்சுகளுடன் கலந்தாலோசித்து செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் ஒரு தடையை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நியூயார்க் நகரத்தின் வரலாற்றில் முதல் முஸ்லிம் மேயராக ஜோஹ்ரான் மாம்டானி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயர் மட்டுமின்றி மிக இளம் வயதுடைய மேயர்களில் ஒருவராகவும் தெற்காசிய வம்சாவளியைச் சேர்ந்த முதல் தலைவர் என்ற பெருமையையும் பெறுகின்றார். ஜோஹ்ரான் மாம்டானி ஒரு ஜனநாயக சோசலிஸ்ட் வேட்பாளர் ஆவார். இவர் உகாண்டாவில் பிறந்தவர். இவரது பெற்றோர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட்டு முன்னாள் ஆளுநரும் சுயேட்சையாக போட்டியிட்டவருமான என்ட்ரூ கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் ஸ்லிவா ஆகியோரை தோற்கடித்து இந்த வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளார். நியூயார்க் நகரின் வாழ்க்கை செலவு மற்றும் மலிவுத்திறன் போன்ற முக்கிய பிரச்சினைகளை மையமாக கொண்டு இவரது பிரச்சாரம் அமைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கெண்டகி மாநிலத்தில் உள்ள லூயிவில் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 4 பேர் உயிரிழந்ததோடு மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். ஹவாய் நோக்கி புறப்பட்ட சரக்கு விமானம் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புறப்பட்ட சில நிமிடங்களில் குறித்த விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளான நிலையில் அதிலிருந்த சுமார் 38,000 கலன் எரிபொருள் வெடித்து சிதறியதால் விமானம் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட தீ அருகிலுள்ள வர்த்தக நிறுவனங்களுக்கும் பரவியதால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் இதுவரை 4 பேர் உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் தொடர்வதால் அதிகாரிகள் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சுகின்றனர். சம்பவத்தில் காயமடைந்த 11 பேர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் சிலர் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமான நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விபத்தின் போது விமானத்தில் 3 விமான பணியாளர்கள் இருந்ததாகவும் அவர்கள் அனைவரும் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.